அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நளினி அம்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் சொல்லு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் ரொம்ப நாளாக நம்மளோட வித்யா அம்மாவை ரொம்ப காலமாகவே காட்டாத போயிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட விஜய்க்கு அடுத்தடுத்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அரவிந்த்னு பேரை மாற்றி நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் மல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட நளினி அம்மா அந்த பக்கம் கேக்கையும் விஜய் பேரை போட்டு ஒரு கேக்கையும் வாங்கிட்டு வந்து மல்லி வாங்கி கொடுத்த கிஃப்ட்டில் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் கல்லை வச்சு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்மளோட மல்லி வாங்கி வச்சுருந்தது ரிங்கு மோதிரங்க. ஆனால் அதை மாற்றி வச்சுருந்தாங்க. இதை எப்படியோ ஒன்று சுதாரிச்சுக்கிட்டு நம்மளோட நளினி அம்மா அதுக்கும் ஒரு ட்விஸ்ட்டு வச்சு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி மூஞ்சிலே கறியை பூசிட்டாங்க. கடைசியில் அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கல் வச்சுருக்கிறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் விஜய் கிட்ட பல்பு வாங்கிட்டாங்க. நம்மளோட மல்லி வந்து வாங்கிட்டு வந்த ரிங்கை வச்சு விஜய்க்கு போட வச்சாங்க நம்மளோட நளினி அம்மா. திரும்ப மறுபடியும் பழைய காதல் திரும்ப தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.